அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமிங்க. அது கூடவே தேதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 17ன்னு வருது. 1 + 7 8 அப்படின்னு வருது. மேலும் இந்த அஷ்டமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் இன்று சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனி பகவானுக்கு உரிய எண் பார்க்கும்போது 8 தான். இத்தனை சிறப்புகளும் கூடியிருக்கிறதுனால இந்த 8ஐ பயன்படுத்தி காலையில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறை குறித்து சொல்லியிருந்தாங்க. அற்புதமான மெத்தடு. அதை ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சக்ஸஸ் கிடச்சிருக்கு. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ பண்ணினீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். சரி, இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் இன்னும் நிறைய சகோதரிகள் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது தேவையே இல்லாமல் செலவாயிட்டே இருக்குது, பணம் வந்தாலும் கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மேலும் இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையும் தீரும். மேலும் மேலும் இந்த கடன் வாங்குற சூழ்நிலை அப்படின்னு ஒன்று வரவே வராது. இப்போ கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் அந்த கடனையும் நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய விருப்பங்கள் இருந்தாலும் சரி, அது வந்து வீடு வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வாகனம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளவு பணத்தை நீங்களே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கடன்னு சொல்லி ஒரு ரூபாய் கூட நீங்கள் வெளியில வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பண ஈர்ப்பு தரும். சரி, இவ்வளவு பெனிஃபிட் சொல்கிறோமே அப்போனா பரிகாரம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ, தேவைப்படுற பொருளெல்லாம் நிறையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்க வேணாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இதை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செஞ்சாலும் பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியாக இருக்கு இல்லையா, மேலும் 8ங்கிற எண்ணுக்கு நிறைய சிறப்புகள் இன்னைக்கு உண்டுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் நீங்கள் இன்னைக்கு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த அஷ்டமி வழிபாடு அப்படிங்கும்போது அதில் முதலிடத்தை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா மிளகு சம்மந்தப்பட்ட பரிகாரம். மிளகு கொண்டு தீபம் ஏற்றுவது, மிளகு கொண்டு சுற்றி போடுவது அப்படின்ட்டு நிறைய வந்து செய்வோம். இன்னைக்கு நமக்கு திதி நேரம்னு பார்க்கும்போது 1 மணியோட முடிஞ்சிரும். இருந்தாலும் நீங்கள் அதை பற்றியெல்லாம் வந்து கவலைப்பட்டுக்க வேண்டாம். காலையில் எந்த திதி இருக்கோ அதுவே வந்து அந்த நாள் முழுவதும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லைனாலும் மேலே நான் சொன்னேன் இல்லையா, எந்த நாளில் வேணால் செய்யலாம் அப்படின்ட்டு, அந்த நாள் இதுவாக நீங்கள் பயன்படுத்தும் போது இன்னும் பலன் கிடைக்கும். ஏன்னா 8 8ங்கிற சேர்க்கை அதிக அளவில் இருக்குது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது இதை நீங்கள் மற்ற எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. எப்போ வேணாலும் செஞ்சாலும் ஒரே பலன் தான் கிடைக்கும். சரி, பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து கடன் சுமை அதிகமாக இருக்கோ, பண தேவை அதிகமாக இருக்கோ, வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால மாதவிடாய் சமயமாக இருந்தால் இந்த பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. அது வந்து 1 ரூபாயா இருக்கலாம், 2 ரூபாயா இருக்கலாம், 5 ரூபாயா இருக்கலாம், 10 ரூபாயா இருக்கலாம், எவ்வளவா வேணாலும் இருக்கலாம். இவ்வளவுதான்ட்டெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கணும். எதுக்காக நாணயத்தை பயன்படுத்துகிறோன்னா, மகாலட்சுமி தாயாராக இருக்கட்டும், குபேரராகட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த நாணயத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணும்போது அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்களாமா. அந்த நாணயத்தோட ஒளிங்கிறது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு வந்து நம்ம நாணயத்தை எடுத்துக்கிறோம். அடுத்து தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மிளகையே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் போதும். புதுசாக வாங்கணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. எத்தனை மிளகு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகம் இல்லைங்க, 8 மிளகு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். குரு மிளகு, அதான் கருப்பாக இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகை நீங்கள் 1 2 வந்து உடச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக வந்து பண்ணாதீங்க. கரகரப்பாக வந்துட்டு ஒரு மிளகு ஒரு 2 3 உடச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ மத்துக்கட்டை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு தட்டுங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு தட்டுற கல் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு 1 2 தட்டுங்க. இல்லைன்னா மிக்சர் ஜாரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரே ரவுண்டு மட்டும் விடுங்க. அது உடஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற காரம் நமக்கு தேவைப்படுது, அதுக்காக தான் வந்துட்டு அதை அப்படி உடைக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து தேவைப்படுதுங்க. இப்போ வந்து சில பரிகாரத்துக்கு நான் 21 பச்சரிசி எடுங்க, 7 பச்சரிசி எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி சமயத்தில் முனை உடையாத பச்சரிசியை எடுங்கன்னு சொல்லுவேன். அப்போ வந்து நமக்கு அந்த மாதிரி தான் தேவைப்படுது. ஆனால் இந்த பரிகாரத்துக்கு வந்து நமக்கு ஒரு கொஞ்சம், அதாவது உள்ளங்கை அளவுக்கு வந்து பச்சரிசி தேவைப்படுது. இதில் முனை உடஞ்சது உடையாதது அப்படின்றல எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. சும்மா பச்சரிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பணவசியத்துக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி தான் நான் ஒவ்வொரு பணவசிய பரிகாரத்தையும் சொல்லுவேன் அப்படின்னுட்டு. இப்போ எப்படி உணவுக்கு வந்து உப்பு போட்டால் தான் ருசிக்கும்னு சொல்கிறோம், அதே மாதிரி பணவசிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அதில் கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் இடம் பிடிக்கும். பச்சை கற்பூரம் இல்லாமல் ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா அது அந்த அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்காது. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து 1 2 அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க, ஏதோ ஒரு அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய துண்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்கு இல்லையா, சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு மிக உகந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லுவாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பெருமாளுடைய அந்த தாடை பகுதியில் பச்சை கற்பூரத்தை தடவி விடுவதாகவும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த நறுமணம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதனால தான் பெருமாள் கோவில் தீர்த்தத்துலேயும் பச்சை கற்பூரத்தை வந்து கலந்து வைக்கிறாங்க. மேலும் பெருமாளுக்கு செய்கிற லட்டுல கூட பச்சை கற்பூரத்தை கலந்து வைப்பாங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம சர்க்கரை பொங்கல் நிவேதனம் வைப்போம் இல்லையா, அப்போ கூட சிறிதளவு பச்சை கற்பூரத்தை சேர்த்து அந்த சர்க்கரை பொங்கலை வச்சோம் அப்படின்னா அன்னையினுடைய மனம் வந்து குளிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதி முக்கியம் வாய்ந்தது, அதிசக்தி வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம். அதனால இதை நீங்கள் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கிட்டீங்கனாலும் நல்லது தான். இப்போ நான் வந்து 3 பொருள் வந்து சொல்லியிருக்கேன். இது மூணையும் வந்து எடுத்துக்கோங்க. நான் மேலே சொன்னேன் இல்லையா காசு, அது வந்து ஒன்றோ ரெண்டோ எத்தனை வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வெள்ளை நிற துணியில் நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை சிவப்பு நிற துணியில் மூட்டை போல் கட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை எங்கள் வீட்டில் துணியே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு நான் சொன்ன இந்த பொருள் எல்லாம் நல்லா ஒரு பொட்டலை மாதிரி கட்டிட்டு அப்படியே நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் உங்களோட பணம் வைக்கக்கூடிய பர்ஸோ பீரோவோ ஹேண்ட்பேக்கோ எங்கே வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வந்து பணவசியம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2-3 பொட்டலங்கள் கூட ரெடி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது எத்தனை நாளைக்கு இப்படியே வச்சிருக்கலாம் அப்படின்னுட்டு. இதில் வச்சிருக்கிற அந்த மிளகு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கெட்டு போகவே போகாது. மேலும் பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றில் கரைஞ்சு போயிடும். இதில் கெட்டு போகிற மாதிரி பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி தான். பச்சரிசி ஒரு 2 மாதம் ஆச்சு அப்படின்னா அதில் செல்லு பிடிப்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி சமயமாக பார்த்து அதில் இருக்கிற நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு இதே போல் வந்து பர்ஸில் வச்சுக்கலாம். இதுக்கு தான் எந்த நாளில் செஞ்சாலும் பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டேன்னு இல்லையா, அதனால் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இது போல் வந்து செஞ்சுக்கலாம். இதில் நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள்னே சொல்லலாம். இந்த மிளகு பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கும், மீண்டும் கடன் வாங்காத சூழ்நிலை ஏற்படவும், வீண் விரயம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறோம். மேற்சொன்ன அந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருட்களில் பச்சரிசியும் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அப்புறம் பச்சை கற்பூரத்தை பற்றி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ நான் காயின் வச்சுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, நாணயம். இந்த நாணயத்து கூட சேர்ந்து உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் பயன்படுத்தாத பழைய நகை ஏதாச்சும் இருக்குது, ஒரு மூக்குத்தி, திருகாணி, கம்மலோட ஜிமிக்கி, இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கனாலும் அதையும் கூட நீங்கள் இதில் சேர்த்து வச்சிங்கன்னா நகையும் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வேணுங்கிறவங்க இந்த நாணயத்தை வைங்க, நகை வேணுங்கிறவங்க இந்த மாதிரி தங்க பொருட்களை வைங்க, ரெண்டுமே வேணுங்கிறவங்க இந்த ரெண்டையுமே வந்து பயன்படுத்துங்க. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சித்தர் பரிகாரம். இதை பயன்படுத்தி நிறைய பேருனுடைய வாழ்க்கையில் நிறைய வந்து முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.